வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ஆட்சியில் பங்கு கேட்பது தவறில்லை, பங்கு கொடுத்தா கூட்டணி, இல்லைன்னா கூட்டணி மாற்றம். திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அதிக இடங்களில் போட்டியிட வேண்டும் என்று நினைப்பதோ ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று கேட்பதோ தவறு கிடையாது என அழகிரி கூறியுள்ளார். மத சார்பின்மைக்காக காங்கிரசுக்கு திமுகவை விட சிறந்த தோழன் வேறு யாரும் இல்லை என்று அவர் கூறியுள்ளார். திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் ஒருபொழுதும் வெளியேறாது எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் மதச்சார்பின்மை என்ற ஒற்றை நோக்கமே அனைவரையும் ஒரே நேர்கோட்டில் கொண்டு செல்கிறது எனவும் பேசியுள்ளார். இதன் காரணமாக தற்பொழுது இவர்கள் பேரத்தை பேசுகிறார்கள் என்று பார்க்கப்படுகிறது. திமுக ஓ இவர்கள் கேட்கும் சீட்டை கொடுக்காமல் மழுப்புகிறது. காங்கிரஸோ நீங்கள் நாங்கள் கேட்கும் சீட்டை கொடுத்துதான் ஆக வேண்டும், அப்படி கொடுக்காவிட்டால் கூட்டணி கட்சியை நாங்கள் கூட்டணி முடிவுகளை மாற்ற வேண்டியதிருக்கும் என்றும் ஒரு பக்கம் டெல்லி மேலிடங்கள் முடிவுகளை எடுத்து வருகிறது. இப்படி இருக்கையில் தற்பொழுது காங்கிரஸில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகளும் இதே முடிவில் தான் இருக்கிறார்கள். அதிகப்படியான சீட்டு தொகுதிகளில் போட்டியிட்டால்தான் அதிகப்படியான எம்எல்ஏக்களை உருவாக்கி கட்சியை வளர்க்க முடியும், அமைச்சர்களையும் பெருக்க முடியும். பெருமிதத்தில் காங்கிரஸை ஒரு தமிழகத்தில் தவிர்க்க முடியாத ஒரு இடத்தை பிடிக்க முடியும் என்றே காங்கிரஸ் நினைக்கிறது. ஆனால் அதற்கு முட்டுக்கட்டையாக திமுக இருக்கிறது என்ற பேச்சுக்கள் காங்கிரஸ் கட்சிக்குள் எழுந்திருப்பதாக கூறப்படுகிறது. ஏனென்றால் சீட்டுக்களை கொடுக்காமல் குறைந்த சீட்டுக்களை கொடுத்தால் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அதனை ஏற்க மறுக்கிறார்கள். அதனால் தவெக பக்கம் செல்லலாம் என்ற முடிவிற்கும் அவர்கள் தள்ளப்படுகிறதாக கூறப்படுகிறது. ஏனென்றால் தவெக கூட்டணி எல்லாரும் சொல்கிறாங்க புதிய வரவாக இருக்கிறதுனால போகிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு பக்கமாக இருந்தாலும் கூட விஜய் அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருந்தார். கூட்டணி வருபவர்களுக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு வந்து சொன்னார். ஸோ அவர் சொன்ன அந்த சொல்லாலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ காலங்காலமாக இருந்த கூட்டணியில் வெறும் வந்து பார்த்திங்கன்னா சீட்டுக்கள் மட்டும்தான், ஆட்சியில் பங்கு கிடையாது, அதிகாரத்திலையும் பங்கு கிடையாது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ விஜய் அவர்கள் திடீர்னு இந்த மாதிரி சொல்லவே ஸோ எல்லாருக்கும் வந்து அந்த கூட்டணி போகலாம் அப்படின்ற ஒரு விருப்பம் தான் வருகிறது. பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்ற நீங்கள் அரசியல் சாதனை கோகலாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.